இவன் கொஞ்சம் கொஞ்சம் துரு துரு வாழு கொஞ்சம். இவன் அப்பா முன்னாடி போயிட்டு இருக்காரு, நான் பின்னாடி கையை பிடிச்சிட்டு போயிட்டு இருக்கேன். கையை உதறிட்டு ஓடிட்டான். ஓடனோடனே என்ன செஞ்சாங்க, அந்த வேளாங்கண்ணி அப்போ திருவிழா நேரம், அது அந்த பஸ் ஏறின இவன் சின்ன பையன் ஓடினது தெரியாம என் கையில அவன் டக்குன்னு உள்ள போயிட்டாங்க. உள்ள போனோடனே அவன் தலைதான் அடிபடல, அப்படியே உடம்பு நெஞ்சில எல்லாம் பட்டுட்டு என் கையில ஏறிட்டு பஸ். நான் என்ன கேட்டேன்னா ஒரே வார்த்தை, ஓம் சக்தியம்மா எங்களை காப்பாத்து, இல்ல கொண்டு போ, ஓம் சக்தியம்மா ஓடோடி வாமான்னு தான் கூப்பிட்டேன். அந்த ஓம் சக்தி என்றால் ஓடி ஓடி வருவாள் என்று சொல்றதுக்கு அது அர்த்தம் என்ன என்று எல்லாருக்கும் புரிய வேண்டாம், புரிந்து கொள். ஓம் சக்தி என்றால் ஓடி ஓடி வருவாள் அப்படின்னு கத்துனேன் பாருங்க. அந்த கத்துன நிமிஷம் வந்து அம்மா என் பிள்ளைக்கு உயிர் கொடுத்தா. எதுக்குன்னா முதலே இருந்து பக்குவப்பட வச்சு எங்களை அது பண்ணு இது பண்ணுன்னு இந்த கர்மாவை போக்கிட்டு இந்த குழந்தைக்கு எனக்கு உயிர் கொடுத்தா. உயிர் கொடுத்து ஆஸ்பத்திரியில சேர்த்து அதுக்கப்புறம் நடந்ததுக்கெல்லாம் எப்போதும் பால் மட்டும் நடந்துச்சு. அம்மா வந்து மருத்துவத்தை ரொம்ப மருந்தெல்லாம் கொடுக்காத குழந்தைக்கு நான் குணப்படுத்துறேன்னு சொன்னாங்க. அப்ப கால் கொஞ்சம் வளைஞ்சு போயிருந்துச்சு. அப்ப வந்து ஒரு ஷூ வந்து வாங்கிட்டு வந்தோம் அம்மாட்ட. எது செஞ்சாலும் அம்மாட்ட செய்யாம நான் செய்ய மாட்டேன்னு அந்த ஷூவை கொண்டு வந்தா எங்க அப்பாட்ட சொன்னாரு, இதை போயிட்டு குப்பையில போட்டு வந்துரு அப்படின்னாங்க. எங்க அப்பா போட்டு அம்மா என்னன்னு கேட்டாங்க. இது போட்டா காலம் ஃபுல்லா நம்ம ஷூ போட்டுதான் ஆகணும், ஆனா கால் தாங்கி தாங்கி தான் நடக்கும், அது வேண்டாம், அது இல்லாம நான் மாத்துறேன்னு சொன்னாங்க. அதே மாதிரி அம்மா மாத்துனாங்க. பேச்சு கிடையாது. 4.5 4 மணி வயசு வரைக்கும் பேச்சுலாம் தெரியாது. அம்மான்னு கூப்பிட மாட்டான், ஊன் ஊன்னு தான் கூப்பிடுவான். சாப்பாடு சொல்ல தெரியாது, பசி தெரியாது, எல்லாமே நாங்க அறிஞ்சுதான் சாப்பாடு கொடுக்கணும். பாத்ரூம் போறியா நாங்க தான் கூப்பிட்டோம். அவனுக்கு வந்து ஊ ஆன்னு தவிர வேற எந்த வார்த்தையும் பேசாது. கலங்காத நெஞ்சம் பாக்கியில எங்க அப்பா எங்க அம்மா எல்லாரும் ஊரு ஃபுல்லா எங்களை பேசுனாங்க. என்ன மன்றம் வச்சு நடத்துறாங்க, பேரன் புள்ள பேசாம ஊமையா கிடக்குறான், பேசுன பையன் ஊமையா போயிட்டான்னு ஊரார் உற்றார் உறவினர்கள் சொந்த பந்தங்கள் எல்லாம் ஊரே பேசுனுச்சு. எனக்கு உங்க நம்பிக்கை என்னன்னா அம்மாவே எங்க அம்மா அப்பா முழு மூச்சாக செய்ய ஆரம்பிச்சார்கள் தொண்டை. அம்மா என் பிள்ளை இப்ப பேரனை ஊமையாகிட்டியாமா, நாங்க நான் இப்படி ஏம்மா எல்லாத்துலயும் காப்பாத்தினேன், ஏமா இதை விட்டு எங்க அப்பா போகும்போதெல்லாம் கேட்பாரு. எங்க அப்பா அம்மா சொல்லுவாங்க, நீ வேப்பலை எடுத்து கோயிலை சுத்திட்டு அந்த வேப்பலையை கொண்டு போய் உன் பேரன்ட்ட கொடு, என்ன எதை தீர்த்தையும் வாங்கி கொடு, எல்லாம் சரியா போயிடுனாங்க. அதே மாதிரி 4 வயசாச்சு. ஊர்ல எல்லாம் சொல்லிட்டு அம்மா 4 வயசா போகுது என் பிள்ளைக்கு, பாருங்க பேசிடுவான் பாருங்கன்னு சொல்லிட்டு வந்தேன். இங்க வந்து பார்த்தா அம்மா 4 வயசாயிட்டுமா புள்ள பேசலமா என்ன அப்படின்னு. அப்படியா, ஏய் அதை எர்றா அப்படின்னாங்க. ஆனா பேச மாட்டோம், சுறுசுறுப்பு சும்மா கொஞ்சம் கூட இது பண்ண மாட்டோம், போய் வேற மாட்டோம். அதுக்கிட்ட அம்மா உட்காந்துருப்பாங்களே, அப்ப அம்மா ரூம்ல மதனே உட்காந்துருப்பாங்க. அந்த ரூம் பக்கத்துல ஒரு டேபிள் இருக்கும். அந்த டேபிள் அந்த சைடு டக்கு டக்குன்னு ஏறிட்டான். எங்கடா ஏறன்னு கேக்குது. அம்மா அப்படின்னு கூப்பிடுறான். அம்மாவை போய் ஏறி கிட்ட போயிட்டு அம்மான்னு கூப்பிடுறான். எங்க அம்மா வந்து குரு அம்மா வந்து எங்களை பாக்குறாங்க. எங்களுக்கு ஆனந்தம் தாங்க முடியல. உடனே சொல்றா, அம்மா இந்த படத்தெல்லாம் நான் கழட்டிட்டு போறேம்மா. டேய் இதுக்கேடா பேச கொடுத்த உடனே என்ன இந்த படத்தெல்லாம் நான் கழட்டிட்டு போய் எங்க வீட்டுல மாட்டிக்கிறேம்மா, அப்பதாம்மா உங்களை பொழுதோனைக்கு நான் பாத்துட்டே இருக்க முடியும், உங்கள்கிட்ட நான் பேசிட்டே இருக்கலாமா அப்படின்னா, பேச பேச நீனு அப்படின்னு அம்மா சொன்னாங்க. அது எங்களுக்கு அன்னைக்கு பட்ட ஆனந்தம் இருக்கே, கொஞ்சம் நஞ்சம் இல்ல. எல்லாருமே ஆச்சரிய பகவான்ல பேசிட்டு இங்கேருந்து வந்து இது என்ன அது என்ன அது என்ன அது என்ன இது என்னன்னு கேள்வி கேட்டு, எங்களை மட்டும் கேள்வி கேட்கல, தொண்டர்கள் எல்லாம் கேள்வி கேட்டு, டேய் என்னடா இப்படி பேசுறியே, எப்படா வந்துச்சு பேசினா, அதெல்லாம் அம்மா கொடுத்துட்டாங்க எனக்கு பேசுறதுக்கு, வாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்திட்டு வேற வேற பண்ணி பார்க்க வேண்டியது, கியூ அனுப்ப வேண்டியது, குப்பை கடத்தா பொறுக்க வேண்டியது, ஒரு பேக் எப்போதுமே வச்சுக்குவான், ஒரு பேக் வச்சுக்குவான், அந்த இது இந்த கட்டை பயிர் சொல்லணும்ல, அதுக்குள்ள இருக்கிற குப்பையெல்லாம் போட்டு எடுத்து கொண்டு போய் போட்டு வந்துருவான். பக்கத்துல கல்லெல்லாம் கிடக்கு பாருங்க, அப்ப எல்லாம் இந்த அம்மா கிட்ட இதெல்லாம் போட்டுருந்தாங்க, கல்லெல்லாம் கொஞ்சம் வேலையெல்லாம் இருந்துட்டு பாருங்க, அதெல்லாம் அள்ளி கொண்டு போய் குப்பையில போட்டு வந்துருவான். இதே மாதிரி வேலைகளை செஞ்சுட்டு இன்னைக்கும் ஒரு நல்ல தொண்டரா அம்மாவுக்கு பணி செஞ்சுட்டு வந்துட்டு இருக்கான். இன்னும் அவனுக்கு திருமணம் மட்டும்தான் ஆகவில்லை. அது அம்மா அப்பயே சொல்லிட்டாங்க, நீ அவனை பேச வச்சியா, நீ அவனை நடக்க வச்சியா, நீ அவனை படிக்க வச்சியா, எல்லாம் நான் தானே பண்ணேன், அதே மாதிரி உன் பையனுக்கு திருமணம் நடத்த மாட்டேன், எதுக்கு கவலைப்படுற, கவலைப்படாத அப்படின்னு சொன்னாங்க. ஆனா அம்மா சொன்னது ஒண்ணு மட்டும்தான் எங்களுக்கு ரொம்ப மனசு கஷ்டம் என்னன்னா, நானும் இந்த பாலகிருஷ்ண சக்தியும் பாதபூஜைக்கு அம்மாட்ட போறோம். போகும்போது அம்மா என்ன சொல்றாங்க, இந்த அம்மாவையும் என்னையும் பார்த்து, அம்மா நீங்க இப்பதாம்மா என்ன பாப்பீங்க, அதுக்கப்புறம் நீங்க என்ன பார்க்க மாட்டீங்கம்மா, நான் வந்து உங்களுக்கு நீங்க இப்ப என்ன காத்துட்டு எவ்வளவு நேரம் காத்துட்டு இருந்து என்ன பார்க்க வந்தீங்க, ஆனா இனிமேலுக்கு வந்தா நீங்க காத்துட்டு இருக்க வேண்டாம், நான் உட்கார்ந்துருப்பேன் ரெடியா, நீங்க பாத்துட்டு போக வேண்டியதுதான் அப்படின்னு சொன்னாங்க. எங்களுக்கு அப்ப வந்து அந்த சூசமா தெரியவே இல்லை. ஏதோ அம்மா சொல்றாங்க, அம்மா இங்கேயே தங்கிடுவாங்க பிள்ளைக்கு, நம்ம வந்து டபக்குன்னு பாத்துட்டு போயிடலாம் பிள்ளைக்கு அப்படின்னு நினைச்சோம். அம்மா இறந்தப்பதான் தெரிஞ்சிச்சு அம்மா நம்மள வந்து விட்டுட்டு போக போறாங்கன்னு சொல்றத சூச்சகமா சொன்னாங்க. ஆனா இப்ப உட்கார்ந்து இருக்காங்க அம்மா. ஒரு சமயம் பார்த்தா மனம் இதாவது, ஒரு சமயம் பார்த்தா என்ன உயிரை கொடுத்து என் உயிர் இருக்கிறது இன்னைக்கு ஒவ்வொரு நிமிஷமும் அந்த அம்மா மட்டும்தான். வலியால துடிப்பேன். கொஞ்ச நேரம் கழிச்சு பாத்தீங்கன்னா நைட் எல்லாம் துடிச்சிட்டு அழுதுட்டு கிடப்பேன். காலம்புற பாத்தீங்கன்னா ஒண்ணுமே நடக்காத மாதிரி ஏறிட்டு இருப்பேன். அது காரணம் அம்மா தான். ஏதோ எனக்கு கர்மா பலன் என்னை கஷ்டப்படுறதையும் வச்சு அதே சமயத்துல அடுத்த நிமிஷம் காலம்புற எழுந்துச்சு துடிச்சிட்டு ஒரு புத்துணர்வா எதுவுமே நைட்டு நான் நடக்காத மாதிரி ஓடிட்டு இருப்பேன். இதுதான் என்னோட வாழ்க்கை. அதே மாதிரி ஒவ்வொரு அம்மா சொன்ன மருந்தெல்லாம் சொன்னா இன்னும் ஒரு நாள் நான் பேச முடியா இருக்கும். ஏன்னா கேன்சர்னு அப்போலோல சொல்லிட்டாங்க, பிளட் கேன்சர்னு சொல்லிட்டாங்க. இன்னும் நீங்க வந்து 6 மாசம் கூட இருக்கிறது சந்தேகம்னு சொல்லிட்டாங்க. எங்க அம்மா, எங்க வீட்டுக்காரர், என் குழந்தைகள் அம்மாவிடம் போய் அழுதார்கள். அம்மா நான் பார்த்துக் கொள்கிறேன், நீ கவலைப்படாதே என்று எங்கள் குடும்பத்தாரிடம் சொன்னார்கள். அதே போல் இன்னைய வரைக்கும் அம்மா எங்களை காத்து கொண்டுதான் இருக்கிறார்கள். ஒவ்வொரு சமயமும் அம்மாவிடம் போகும்போது ஒரு தாய் உள்ளம், ஒரு தாய், இதுக்கு மேல தெய்வமே கிடையாதுங்க. யாருமே அம்மா மாதிரி வராதுங்க. எனக்கு வந்து கேன்சர் வந்தப்ப எனக்கு அது வந்து அறிகுறிகள் வந்து எனக்கு எப்படி இருந்துச்சுன்னா, உடம்பு திக்கு திக்குன்னு எரியும், பயங்கரமா எரியும். எரிஞ்சுட்டு அப்படியே டர்க்கி டவலை நினைச்சு அப்படியே வயிற்றுல உடம்புல போட்டுக்கோம் பாருங்க, உடனே காஞ்சு போயிடும், துணி காஞ்சு போயிடும் அப்படியே. அப்புறம் திரும்பி திரும்பி நினைச்சு போடணும். இப்படிதான் வந்துட்டு இருந்துச்சு. அப்புறமா ஒரு நாள் வந்து அம்மாவுக்கு கோயில் பக்கத்துல இருக்குல்ல மாரியம்மன் கோயில், அங்க மாரியம்மன் கோயிலுக்குள்ள நான் எப்போதும் எங்க குடும்பத்துல இருந்து கூழ் செஞ்சு எடுத்துட்டு போவோம், வீட்டுல இருந்து செஞ்சு எடுத்துட்டு போவோம். அதே மாதிரி நைட்டு 12:30 மணி வரைக்கும் ஒரு பெரிய பானையில, கனவுல வந்து அம்மா சொன்னது, ஒரு பெரிய பானையில அந்த கூடை செஞ்சு எடுத்துட்டு வா மகளே, உன் கையாலேயே செய்யுன்னு சொன்னுச்சு. அம்மா சொன்னதை நம்ம தட்டலாமா? அதே மாதிரி நைட்டு நைட்டா எங்க அம்மா வரேன்தாங்க. அம்மா நீங்க கிண்டாதீங்க, நான் மட்டுமே கிண்டேன்னு சொல்லிட்டு அந்த கீழே அடுப்பு இறக்கி வச்சு அந்த குண்டான்ல, பெரிய குண்டான்ல அந்த கூழை எப்படி பக்குவமாக காய்ச்சி அம்மா அதுக்கு எடுத்துட்டும் போயிட்டேன். போயிட்டு அங்க வச்சுட்டேன். வச்சுட்டு அன்னைக்கு தீபாரத்தனை கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு. லேட் ஆனோடனே என்னால உட்கார முடியல என்னால. ஏன்னா காலம்புல இருந்து எந்த சாப்பாடும் நான் சாப்பிடல. அதனால கஞ்சி கலையை அம்மா வீட்டுல படைச்சதுக்கு அப்புறம் அந்த கூழை வாங்கிதான் அந்த பிரசாதம் வாங்கி சாப்பிடுறது எங்களோட குடும்பத்தோட இதை பண்ணிக்கணும். அதே மாதிரி செஞ்சுட்டு இருக்கும்போது கொஞ்சம் லேட் ஆகும்னு சொன்னாங்க. எனக்கு ரொம்ப வேர்க்க ஆரம்பிச்சுட்டு அம்மா கிட்ட கோயில்ல பிள்ளையார் கோயில் இருக்குல்ல, அந்த பிள்ளையார் கோயிலுக்கு போவோன்னு சொல்லிட்டு போயிட்டு இருக்கேன். அங்க வழிபாடு நடந்துட்டு இருக்கு. வழிபாடு நடந்துட்டு நான் போய் உட்காருவேன்னு சொன்னா நான் உட்காரவே இல்லைங்க, அப்படியே கீழே விழுந்துட்டேன். கீழே விழுந்தோன்னே அங்கேருந்து கூப்பிட்டு என் பையனை கூப்பிட்டு உடனே டக்குன்னு வந்து அழைச்சிட்டு போயிடுங்க, பேச்சு இல்லை மூச்சு இல்லை எதுவுமே கிடையாதுன்ட்டாங்க. சரின்னு பேச்சு மூச்சு இல்லைன்னு சொல்லி நாங்க கிளம்பிட்டு என்னோட சின்ன பையன் வந்து சின்ன போயிட்டு, அம்மாவுக்கு பேச்சு இல்லை மூச்சு இல்லை எதுவுமே கிடையாது, நான் அம்மா ஆஸ்பத்திரி கழிச்சுட்டு போகணும், எங்க அழைச்சிட்டு போகணும்னு கேட்டாங்க. நீ சென்னைக்கு போப்பா, நான் எல்லா ஏற்பாடும் பண்றேன் அப்படின்னு அவங்க சொல்லிட்டாங்க. அதே மாதிரி எனக்கு டிஸ்ட்ரிக்ட் கழிச்சு அனுப்பி வச்சாங்க. எதுவுமே எனக்கு தெரியாது. ராஜா, ரமணி, இன்னும் ஒரு 4-5 சக்திகள் மட்டும்தான் என் கூட ஆஸ்பத்திரிக்கு வராங்க. என் பையன் வந்து வேற யாரும் கார் ஓட்டினா எங்க அம்மாவுக்கு சரியா வராது, நானே கார் ஓட்டுறேன்னு எல்லாரும் சொன்னாங்க. நான் கார் ஓட்டுறப்ப நீ அம்மாவுக்கு துணைக்கு, இல்ல இல்ல நானே இருக்கேன்னு சொல்லிட்டு எனக்கு ஹாஸ்பிட்டல் போய் சேர்த்தாங்க. சேர்த்தோன்னே அது வரைக்கும் எனக்கு எந்த நினைவுகளும் கிடையாது. என்ன நடந்துச்சு, என்னை எப்படி கார்ல ஏத்துனாங்க, என்னை எப்படி ஆஸ்பத்திரியில சேர்த்தாங்க, எதுவுமே தெரியாதுங்க. எல்லாம் அம்மாவோட செயல். சேர்த்து எனக்கு ட்ரீட்மெண்ட் நடக்குது, டெஸ்ட் மேல டெஸ்ட் நடந்துட்டு இருக்கு. வந்து என் சொந்த எனக்கு அங்க போய் பாத்தீங்கன்னா முழிச்சு நைட்டு பாக்குறேன், எங்க சித்தப்பா, சித்தி, என் தங்கச்சி எல்லாம் இருக்காங்க. அப்புறம் பார்த்தா இன்னும் கொஞ்சம் நேரம் வச்சு எங்க வீட்டுக்காரங்க இருக்காங்க. என்ன அது எல்லாம் என்ன இங்க இருக்காங்க, ஏன் நம்ம இந்த இடத்துல இருக்கோம்னா அப்பதான் எனக்கு உணர்வே வருது நம்ம ஆஸ்பத்திரியில இருக்கேன்னு சொல்லிட்டு. அப்புறமா மறுநாள் காலை டெஸ்ட் மேல டெஸ்ட் எடுத்தாங்க. அந்த டெஸ்ட்ல தான் சொன்னாங்க, நீங்க பிளட் கேன்சரா இருக்கீங்க, இருக்கிற டெஸ்ட் எல்லாமே எடுத்துட்டாங்க. வாந்தி அவ்வளவு ஒரு ரத்த ரத்தமா வாந்திங்க. டாக்டர் எனக்கு டெஸ்ட் எடுக்கும் போது அவரு மேலேயே அவ்வளவு ரத்த வாந்தி எடுத்தோடனே என்ன பண்ணிட்டு அவர் வந்து, அம்மா ஒன்னு சாரிங்கன்னு சொன்னேன். அதெல்லாம் வேண்டாம்மா, இதெல்லாம் சகஜம் நடக்கிறதாமா, விடுங்கம்மா அப்படின்னு சொல்லிட்டு அவர் சாதாரணமா ஒரு மனுஷனா இருக்கும். அது மாதிரி நான் பார்த்ததே கிடையாது. ஏன்னா ஒரு சின்ன அழுக்கப்பட்டாலே திட்டுவாங்க. அவர் ஒயிட் கோட்டு, அவர் ஃபுல்லா ஃபுல்லாவே ரத்தமா இருந்தா எப்படி இருக்கும். அப்புறம் திரும்பி வந்து ரீசார்ஜ் பண்ணி இங்க வந்தபோது எங்க அம்மாட்ட வரைக்கும் என் பையன் சொல்லலை. அப்புறம் எங்க அப்பாவையும் கூட்டிகிட்டு எல்லாரும் வந்து அம்மாட்ட போனோம். அம்மாட்ட போனபோதுதான் சொல்லிச்சு, கையை எப்படி நீட்டி காமிச்சாங்க. இப்படி நீட்டினா இந்த அம்மாவோட விரல் இப்படிதானே இருக்கும். இவ்வளவு நீட்டம் வந்துட்டுங்க, இவ்வளவு நீட்டம் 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 நீட்டமா இருக்கு. அப்படியே பார்த்துட்டு ஓம் சக்தி பராசக்தின்னு கத்துறோம். இதோட எங்க கூட ரெண்டு பின்னாடி 2-3 பேர் இருந்தாங்களா, அந்த 3 பேரு வரைக்கும் அந்த கை தெரிஞ்சிருக்கு. இவ்வளவு துளசி எடுத்துக்கோ, இவ்வளவு வேப்பல் எடுத்துக்கோ, இவ்வளவு வில்வத்தை எடுத்துக்கோ, அரைச்சு ஜூஸா கொடு, என்ன போய் செய்றியா அப்படின்னு சொல்லிட்டாங்க அம்மா. சரின்னு சொல்லிட்டு அப்புறம் வந்து வரிசையா எனக்கு சாப்பாடு உணவுப் பொருள் கொடுத்தாங்க. தண்ணி குடிச்சா கூட எனக்கு வாந்தி, தண்ணி குடிச்சா கூட வாந்தின்னு சொல்லும் போது எப்படி இருக்கும், ஒண்ணுமே என்ன பண்றதே தெரியாம போயிடும். ஒரு வாய் தண்ணி குடிச்சா 2-3 வந்து வாய் வந்து ரத்தமா வரும். அந்த ஸ்டேஜ் எல்லாம் போச்சு. அப்புறமா அம்மாட்ட போய் கேட்டோம் அந்த மாதிரி. அம்மா சொன்னாங்க, இவன் நார்மல் உணவெல்லாம் சாப்பிடக்கூடாது, தண்ணியே வந்து மாதுளம்பழம் மாதிரி வாங்கி கொடு அப்படின்னு. அதே மாதிரி எங்க வீட்டுக்காரர் தண்ணிக்கு பதில் அவரு பாக்ஸ் பாக்ஸா வாங்கி கொண்டாந்து தள்ளினாரு மாதுளம்பழத்தை. அம்மாவும் சரி, எனக்கு எங்க அம்மாவும் சரி, அம்மா என்ன செஞ்சு கொடுத்தாங்களோ அந்த பக்குவத்துல, எப்படி நான் சின்ன குழையில இருந்தா ஒரு குழந்தைக்கு பக்குவமா கிண்டி கொடுப்பாங்கல்ல, கஞ்சி வச்சு கொடுப்பாங்க, அந்த களி கிண்டி கொடுப்பாங்கல்ல, அம்மா சொன்ன மாதிரி ஒவ்வொரு களியா ஸ்டேஜ் பை ஸ்டேஜா வர வேண்டியது. அம்மாட்ட வியாழக்கிழமை பாத பூஜை பண்ணி ஆகணும், வியாழக்கிழமை போக வேண்டியது, அம்மாட்ட பாத பூஜை பண்ண வேண்டியது. அம்மா ஏற்றமும் கொடுக்கும், மருந்தும் கொடுக்கும். ஒரு தடவை என்ன செய்யும் அம்மா, இன்னும் கொஞ்சம் கூட இருக்கும். இன்னொரு தடவை என்ன செய்யும், ஒரு நாள் விட்டு ஒரு நாள் சாப்பிடணும். இன்னும் கொஞ்ச நாள் என்ன செய்யும், 15 நாளைக்கு ஒரு தடவை மாத்தி ஆகணும். எல்லாம் அம்மா சொன்னது மறுபடி செஞ்சு இன்னைக்கு நான் உயிரோட இருக்கேன்னா அதுக்கு வந்து அம்மாதான் காரணம். இந்த கஞ்சி ஒவ்வொரு கஞ்சும், கேழ்வரகு கஞ்சி அது ஒரு நாளைக்கு, அடுத்தது கம்பு கஞ்சி ஒரு நாளைக்கு, சோளக்களி கஞ்சி ஒரு நாளைக்கு, அரிசி கஞ்சி ஒரு நாளைக்கு, வெந்தய களி, வெந்தய வந்து நெய், நீ எல்லாத்துலயும் நெய் சேர்த்துக்கணுங்க. அம்மா சொன்னது ஒவ்வொரு களியையும் ஒவ்வொரு கஞ்சி கொடுத்தா அது ஒரு ஸ்பூனாவது அந்த நெய்யை ஊத்தணும் அப்படின்ட்டாங்க. அப்புறம் திராட்சை, திராட்சை கருப்பு அந்த பன்னீர் திராட்சைன்னு சொல்லுவாங்களா, அந்த திராட்சை, அந்த திராட்சையை ஜூஸ் அடிச்சு வடிகட்டாம நான் குடிக்கணும். அப்புறம் மஞ்சள் கிழங்கு இருக்குல்ல, விரலி மஞ்சள்னு சொல்லிட்டு, அந்த விரலி மஞ்சளை நல்லா தேய்ச்சி கழுவணும். தேய்ச்சி கழுவிட்டு அந்த விரலி மஞ்சளை நைட்டு நல்லா தண்ணி ஊத்தி ஒரு தட்டு தட்டி, ஒரு மாதிரி அந்த இடுக்கியில இருக்க எடுத்துட்டோம்னு இடிச்சு வச்சு அது மாதிரி தட்டி தட்டி ஒரு நல்லா ஒரு பெரிய ஒரு பாத்திரத்துல ஒரு ஃபுல்லா தண்ணி ஊத்தி ஊற வச்சு ஒரு டம்ளர் அளவுக்கு ஊற வச்சிருந்தாங்க. அதே மாதிரி ஊற வச்சோம். காலம்பரை அந்த தண்ணியை கொதிக்க வச்சு ஆற வச்சு பதமா குடிக்க சொன்னாங்க. இது நான் டெய்லி சாப்பிடுற மருந்து அப்படின்ட்டாங்க அம்மா. சரி, அதே மாதிரி விரலி மஞ்சள் வாங்கிட்டு வருவாங்க. அதை கழுவி தேய்ச்சி அதுல இருக்க கெமிக்கல் எல்லாம் போக செஞ்சிருவாங்க. அதை உடைச்சோன்னு பாத்தீங்கன்னா உள்ள இருக்க கலரே வேற மாதிரி இருக்கும். இது அம்மா டெய்லி சாப்பிட சொன்னது. ஒரு ஸ்டேஜ் வந்தோடனே எனக்கு என்ன ஆச்சுன்னா, அம்மா வந்து அதே மாதிரி சாப்பிட்டுருந்தேன். 2-3 நாள் வந்து என்ன செய்வேன், கொஞ்ச நாள் போர் அடிச்சு போயிடுது எனக்குங்க. ஏன்னா ஒரே மாதிரி இந்த டெய்லி சாப்பிட இந்த மஞ்சளை மட்டும் எங்க அம்மா விட மாட்டாங்க. இந்த வில்வம் துளசி வேப்பில இருக்கு பாருங்க, எங்க அம்மா என்னதான் செஞ்சாலும் நான் அடம் பிடிச்சிருவேன். சின்ன பிள்ளை மாதிரி அடம் பிடிச்சிருவேன். அம்மா நான் குடிக்க மாட்டேன், எனக்கு வாந்தி வருது, எனக்கு லூஸ் மோஷன் ஆகுது, நான் குடிக்க மாட்டேன்னு அழுக ஆரம்பிச்சிருவேன். அழுக ஆரம்பிச்சேன்னா ஒரு ஸ்டேஜ் வரைக்கும் பார்ப்பாங்க. அதுக்கப்புறம் என்னால பார்க்காம விட்டுருவாங்க. விட்டோன்னே அம்மா கொஞ்ச நாள் கழிச்சு பாது பூச்சிக்கு வியாழக்கிழமை போனா மௌனமா இருந்துட்டு ஏன் நம்ம மேல கோவம்னு சொல்லிட்டு நாங்க நினைச்சுக்கிட்டோம். அடுத்தட போனோம், என்ன நான் மருந்தெல்லாம் சாப்பிடாம இருக்கு, என்ன நினைச்சிட்டு இருக்க, ஊரெல்லாம் அலைஞ்சு சுத்திட்டு வந்துருப்ப நீனு, என்ன அவங்க எல்லாம் பாத்துருவாங்க, இந்த என்ன இந்த செல்வி மகன் சொல்லி இருந்தாங்கல்ல, கேன்சர் இருந்துச்சுல்ல, செத்து போயிட்டாங்க பாத்தியா அப்படின்னு ஊரெல்லாம் என்ன கேட்கறதுக்கா? முதல்ல மரியாதையா போய் ஒழுங்கா உங்க அம்மா பத்தி ஒழுங்கா அரைச்சு ஊத்து, என்ன நினைச்சிட்டு இருக்கா நீ, அரைச்சு விடு. அம்மா நான் அரைச்சு வச்ச இல்லாம குடிக்க மாட்டேங்குது, அந்த அந்த மூலிகையெல்லாம் வீணாக்கா கூட இல்லாம நான் வச்சிருக்கேன், அப்படியே பாதுகாப்பாதான் வச்சேன். சரி சரி மகாவில்வம் கிடைக்கும், அந்த மகாவில்வத்தை குடி அப்படின்ட்டு. மகாவில்வங்கிறது ஒரு மருத்துவத்திலேயே அவ்வளவு ஒரு பவர்ஃபுல்லா தான், அது கிடைக்கிறது அரிதான் அப்படின்னு சொல்லிட்டாங்க. அம்மாவும் சொல்லிட்டாங்க அந்த மாதிரி. சரி எங்கம்மா கிடைக்கும்னு சொல்லிட்டு நான் வந்தா சந்திரபோஸ் சக்தின்னு சொல்லிட்டு அந்த பிஆர் ஆபீசர் இருப்பார். அவங்க சக்தி சொன்னாங்க, நான் ஏற்பாடு பண்ண தரேன் சக்தி, நீங்க கவலைப்படாதீங்க. இல்ல சக்தி அம்மா சொன்னாங்க, சக்தி என்னன்னு கஸ்தூரி சக்தி கேட்டாங்க, அதான் சொன்னேன். சரிம்மா ஏற்பாடு பண்ணிடலாம் அப்படின்னா அவங்க ஒரு மூலியமா இன்னொரு சக்தி மூலியமா சொல்லி அந்த மகாவில்வம் கரெக்டா வந்துட்டுங்க. அதே மாதிரி இன்னொரு சக்தியை ஓம் சக்திக்காரங்க வந்து அவங்களும் என்ன செஞ்சாங்க, மல்வா மகாவில்வத்தை அதெல்லாம் செய்யறது அம்மா தாங்க. நம்ம நினைச்சு நம்ம எங்க போய் அலைஞ்சாலும் இந்த மகாவில்வம் கிடைக்காதான். ஆனா 100 வருஷம் மரத்துல இருந்து என்ன பழைய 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 மரத்துல இருந்து இலைகள் வந்து அம்மா கொடுத்துக்கிட்டே தான் இருந்தாங்க. என்ன அத நான் சாப்பிட்டுட்டு கரெக்டா, ஏன்னா அதுக்கப்புறம் நானே முடிவெடுத்தேன், அம்மா நம்ம கிட்ட இனிமேட்டு மருந்து குடிக்காட்டி பேச மாட்டேன்னு சொல்லிட்டாங்க, இதுக்கானாலும் நம்ம மருந்தை குடிக்கன்னு சொல்லிட்டு கரெக்டா மருந்து. அதே மாதிரி அம்மா காய்கறி, பச்சை காய்கறி, பச்சை காய் தானே சாப்பிடுவோம்னு நினைச்சிட்டேன். அப்புறம் தான் சொன்னிச்சு, உன்னை பச்சையா காய்கறி சாப்பிட சொல்ல, பச்சை கலர் கிரீன் கலர் தெரியுதா அப்படின்னுச்சு அம்மா. அப்படின்னு அவரைக்காய், பீர்க்கங்காய், கோவக்காய் இதெல்லாம் சமைச்சு எங்க அம்மாட்ட சொன்னிச்சு. அதுல பச்சை மிளகாய் வேண்டாம், வெறும் பாசி பருப்பு போட்டு இந்த இதை போட்டு 4 மிளகு தட்டி, ஒரு நாள் வந்து இந்த கசாயக்கு சமைக்கிறேன், அது 4 மிளகு மட்டும் தட்டி போடு, அதான் அந்த பொண்ணுக்கு தாளிக்க கூடாது. அப்படியே பாசிப்பருப்போட அந்த காயை போட்டு வேக வச்சு அந்த 4 மிளகு தட்டி போட்டு இறக்கி சாதம் இத்தனோடு கொடுத்தா சரி, சாப்பிடாட்டியும் பரவாயில்ல, ஒரு கப்பு நிறைய காயை கொடுத்துரு திங்க சொல்லி அப்படின்ட்டு அம்மா அதே மாதிரியே கொடுத்துட்டு வந்தாங்க. அந்த கொடுத்த ஸ்ட்ரென்த் தான் இன்னைய வரைக்கும் நான் வாழ்ந்துட்டு இருக்கேன். அம்மா சொன்ன மாதிரி பீர்க்கங்காய், கோவக்காய், அவரை இந்த கலர், அந்த கிரீன் கலர் காயின்னு சொன்னிச்சு பாருங்க, அதே கலரையே இது பண்ணிட்டு இருப்பேன். என் பையன் எல்லாம் கிண்டல் பண்ணுவான், சின்ன பையன், அம்மா உனக்கு அம்மா பாத்தீங்களா பால் எடுத்தாங்க கிரீன் கலர்னு, உன்னை பத்தி தெரிஞ்சுதான் அம்மா சொல்லிட்டாங்க, இல்லாட்டி என்ன செய்வா பச்சை பச்சையா சாப்பிட்டு எல்லா காயும் தின்னுட்டு உட்காந்துருப்ப வீட்டுல, அதுக்காக தான் உன்கிட்ட சொல்லி அனுப்புனாங்க அப்படின்னு கிண்டல் அடிச்ச பையன். ஒவ்வொரு ஸ்டேஜ்லயும் அப்புறமா அம்மா இதை சொன்னாங்களா, அப்புறம் மாதுளம்பழம் சொன்னாங்களா சாப்பிட்டோமா, திராட்சை சொன்னாங்களா சாப்பிட்டோமா, அப்புறம் என்னது அத்திக்காய்.
நெல்லிக்காய், பேரிச்சம்பழம், அத்தி பழத்தை 4 பழத்தை நைட்டு ஊற வச்சு காலம்புற மிக்சியில அடிச்சு அப்படியே குடினாங்க. அதை குடிச்சேன். அது ஒரு நாளைக்கு. அடுத்தது நெல்லிக்காய் ஜூஸ் எடுத்து அது குடிச்சேன். இந்த வயிறு எரியும் பாருங்க, அப்படியே ஒரு எரிச்சலா இருக்கும். அம்மா ஒவ்வொரு நாளைக்கு ஒண்ணு ஒண்ணு கிழமை நேரம் எங்க அம்மா அப்படியே லிஸ்ட் போட்டு எழுதி வச்சாங்க. ஏன்னா இந்த கிழமை இதை சாப்பிடு, அந்த கிழமை சாப்பிடுன்னு டக்கு டக்கு டக்குன்னு எல்லாமே சொன்னது. எனக்கு அருள்வாக்கும் ஒண்ணுதான், பாத பூஜையில சொல்றதும் ஒண்ணுதாங்க. அம்மா பாத பூஜையில தாங்க எனக்கு நிறைய மருந்து சொன்னாங்க. இந்த மருந்தை சாப்பிட்டுட்டு அம்மா எந்த மருந்து சொன்னாலும் ஒரு நாட்கள் ஞாபகம் வச்சுங்க, என்ன மருந்து சொன்னாலும் அதை உடனே நம்ம கை கூட செய்யணும். அது எந்த மருந்து, ஏது மருந்து, இதுக்கு அது செட் ஆகுமா, அதுக்கு அது செட் ஆகுமான்னு எதுவுமே சொல்லக்கூடாது. அப்புறம் பூண்டு வந்து ஒரு நாளைக்கு 3 பல்லு பூண்டு சாப்பிட்டாகணும். அந்த 3 பல்ல வந்து சாப்பாடுல வேக வைக்கும் போதோ இது பண்ணா எப்படியோ கொடுத்துரு. சாதம் வந்து கம்மியா எடுத்துக்கணும், காய்கறி அதிகமா எடுத்துக்கணும். கம்பங்களி, கேழ்வரகுகளி இதெல்லாம் வரிசையா ஆட்டுப்படுத்துவாங்க. கடைசியா வர இந்த வெந்தயக்களியை வந்து இது போட்டு கருப்பட்டி போட்டு நெய் ஊத்தி சாப்பிடணுங்க. எல்லாருக்கும் நல்லெண்ணெய் ஊத்தி சாப்பிடுவாங்க. எனக்கு நல்லெண்ணெய் வந்து அம்மா வேணான்னு சொல்லி நான் கிட்டத்தட்ட ஒரு 2வது அருள்வாக்கையும் என் அம்மா நல்லெண்ணெய் வேணான்னு சொல்லிட்டாங்க. அது என்ன காரணம் நானும் கேட்கல, அம்மாவும் நான் இது பண்ணல. ஏன்னா எனக்கு நல்லெண்ணெய் வந்து ரொம்ப பிரிய, அப்படி பிரியவரை அம்மா வந்து நீ நல்லெண்ணெய் சேர்த்துக்காத, உனக்கு வேண்டாம், அதுக்கு பதில் நெய்யை சேர்த்துக்கன்னு என்னோட 2வது குழந்தை பிறக்கறதுக்கு முன்னாடியே அம்மா சொல்லிட்டாங்க. அதே மாதிரி சேர்த்துக்கோங்க. இந்த கேன்சர்ல இருந்து குணப்படுத்துறதுக்கு பாருங்க, எல்லாருக்கும் முடி கொட்டி போயிடும், மூஞ்சி அசிங்கமா போயிடும். அந்த எதுவுமே எனக்கு போகாம ரொம்ப ரொம்ப அதிகமா இருந்த நேரத்துல கூட கம்மியா கம்மியா வந்து அம்மா அதை செஞ்சு அதை காப்பாத்தி கொடுத்தாங்க. அதே மாதிரி ஒவ்வொரு சக்திகளும் என்ன அம்மா நமக்கு சொல்லியிருப்பாங்களோ என்ன, இது வரைக்கும் நம்மள்ட்ட என்ன அருள்வாக்குல கேட்டுருக்காங்க. அருள்வாக்குங்கிறது ஒரு பொக்கிஷங்க. அதெல்லாம் நம்ம நினைவு படுத்தி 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 அம்மா இதை நம்ம சொன்னாங்களே, அதை சொன்னாங்களே, நம்ம அதை செஞ்சிடணுமே அப்படின்னு சொல்லணும். அதே மாதிரி துவரம்பருப்பு வாங்கி கொடுக்க சொல்றாங்க. என்னங்க பாத பூஜைக்கு போனா இருமுடி வருது, துவரம்பருப்பு வாங்கி சொல்றாங்க, கடலப்பருப்பு வாங்கி சொல்றாங்க, என்ன வாங்கி தர சொல்றாங்க, அது செய்யறாங்க இது செய்யறாங்கன்னு சொன்னா நம்ம வில்வினை கழியறதுக்கு அம்மா வாங்கி தர சொல்றாங்க. அததான் எடுத்துக்கணும். ஏன்னா இத்தனை மூட்டை எல்லாம் அம்மாட்ட அம்மா ஊன்னு சொன்னா எல்லாத்தையும் மண்டி முடியும் வந்து இறக்குறதுக்கு ஆள் இருப்பாங்க. நம்மள்ட்ட இவ்வளவு சொல்லுதுன்னு சந்தோஷப்படணும். ஒவ்வொரு பொருளுக்கும் ஒரு ஒரு வந்து இது இருக்கும், அது நமக்கு தெரியாது. அந்த இடுமுடியில நாம எத்தனை பேருக்கு நம்மள என்ன திட்டிருக்கோமோ என்ன அதெல்லாம் வந்து போய் அந்த தொண்டர்களை வச்சு சாப்பிட வச்சு அவங்க மனம் குளிர வச்சு அதை நமக்கு ஒரு இதா கொடுக்குறாங்க அம்மா, என்ன அருளா கொடுக்குறாங்க அம்மா. அதனால அம்மாட்ட எவ்வளவு அருளை பெற்றுக்க முடியுமோ எங்க ஊரு ஜனங்க மாதிரி. ஏன்னா அந்த அம்மா பாத்திரத்துக்கிட்டு வந்து இது ஃபுல்லா போயிட்டு வந்திருக்கமா அப்படின்னு சொன்னிச்சு இல்ல, என்ன நம்ம இதேங்கிற ஒரு பாத்திரத்தை தூக்கி போயிட்டு அம்மாவோட அருளை பெற்றுக்குவோம். கோயிலுக்கு போனா அமைதியா இருப்போம், யாரு கூட யாரும் பேச வேண்டாம், அமைதியா இருங்க. எனக்கு சொன்ன வார்த்தை அம்மா, நீ கோயிலுக்கு வந்தீங்கன்னா கோயிலை சுத்துறியா, வெளியில போறதுக்கு எதையும் பேசாத. அது மாதிரி சில பேர் என்ன வேணா நினைச்சுக்குவாங்க, இது என்ன பாரு அப்படியே போது பத்தியா பேசாம ஓம் சக்தி கூட சொல்ல பத்தியா நான் சொன்ன அப்படியே குனிஞ்சுக்கிட்டே நைஸா வந்துருவேன். ஏன்னா நமக்கு அம்மா சொன்னது.